வணக்கம் நண்பர்களே.
இந்த வீடியோவில் நம்ம ஒரு முக்கியமான பிளேஸை சுற்றி பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டின் கேரளா அப்படின்னு அழைக்கப்படுகிற poolampatti அப்படிங்கிற சுற்றுலா தலத்தை தான் இன்னைக்கு சுற்றி பார்க்க போகிறோம். இந்த பகுதியில் தமிழ் சினிமாவில் பல படங்கள் ஷூட்டிங் செஞ்சிருக்காங்க. இந்த பகுதியில் காவிரி ஆறு வருஷம் ஃபுல்லாக ஓடுறதுனால இந்த பகுதி பசுமையாக இருக்குன்னே சொல்லலாம். இந்த poolampatti அப்படிங்கிற ஊர் எங்க இருக்கு அப்படிங்கிற விவரத்தை பார்ப்போம். poolampatti salem மாவட்டத்தில் எடப்பாடி தாலுக்கால அமைஞ்சிருக்கு. எடப்பாடியிலிருந்து மேட்டூர் செல்கிற பாதையில தான் இந்த poolampatti அமைஞ்சிருக்கு. இந்த poolampatti சேலத்திலிருந்து 49 கிலோமீட்டர் தூரத்திலும் எடப்பாடியிலிருந்து 12 கிலோமீட்டர் தூரத்திலும் அமைஞ்சிருக்கு. சங்ககிரியிலிருந்து 27 கிலோமீட்டர் தூரத்திலும் அமைஞ்சிருக்குங்க.
கலை மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
மேட்டூர் அணை அக்கா அப்படின்னு சொன்னா இந்த poolampatti தங்கை என்று தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த poolampatti பறந்து விரிந்து பசுமை நிறைந்த காட்சியாக காணப்படுகிறது. இந்த காட்சியை நீங்க வருஷம் ஃபுல்லா இந்த poolampatti பகுதியில் நீங்க நிச்சயமா பார்க்க முடியும். அந்த அளவுக்கு வருடம் முழுவதும் பசுமையா இருக்கிற ஒரு இடம் தான் இந்த poolampatti. பூலாம்பட்டியில் மட்டும் 2 கிலோமீட்டர் அகலத்திற்கு பறந்து விரிந்து கடற்போல் காட்சியளிக்கிறது இந்த ஆறு. இந்த ஆறு கோனேரிப்பட்டி, தேவூர் அருகில் இருக்கிற காவேரிப்பட்டி, ஊராட்சி கோட்டை பேரேஜ், பவானி, பள்ளிப்பாளையம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆறோடைய தொடர்ச்சி நீண்டுகிட்டே போகுது. காவிரியின் கரையில் அமைஞ்சிருக்கிறதுனால இந்த பூலாம்பட்டியில மீன்பிடி தொழிலும் விவசாயமே பிரதான தொழிலாக இருக்குதுங்க. இந்த பூலாம்பட்டிக்கு எதிர்புறமா நெருஞ்சிப்பேட்டை அப்படிங்கிற ஊர் இருக்கு. இந்த நெருஞ்சிப்பேட்டையில பேரேஜும் ஒன்று இருக்கு. அதே மாதிரி இந்த பூலாம்பட்டிக்கு அருகிலேயே செக்கானூர் பேரேஜும் இருக்குங்க. பூலாம்பட்டியில சிறப்பான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வருஷம் முழுதும் தண்ணீர் இருக்கும், உற்சாகமா குளியல் போடலாம், இதமான படகு பயணம், சுவையான மீன் வறுவல். இந்த பகுதியில் இருக்கிற மலைக்கு பேர் பாலமலைன்னு சொல்லுவாங்க. இந்த பாலமலையினுடைய குளிர்காற்று, பசுமையாக உள்ள விவசாய நிலங்கள், 1000 ஆண்டு பழமையான பாலமலை சித்தேஸ்வரன் ஆலயம். ஓரளவுக்கு இந்த பூலாம்பட்டியுடைய சிறப்புகளை நான் சொல்லிட்டேன். எடப்பாடி டு மேட்டூர் மெயின் ரோட்ல இந்த poolampatti அமைஞ்சிருக்குன்னு முன்னாடியே சொன்னேன். நீங்க பஸ்ல போறதுனாலும் போகலாம், அல்லது பைக்ல கார்ல போனா இன்னும் சிறப்பாக இருக்குன்னு சொல்லுவேன். உங்க வீட்டு குழந்தைகளுக்கு ஒரு குறைந்த பட்ஜெட்ல நிறைவா ஒரு சுற்றுலா தலத்தை சுற்றி காட்டணும்னு நினைச்சீங்கன்னா இந்த poolampatti படகு சவாரிக்கு நீங்க வரலாம். அந்த மலைகளையும் அந்த இயற்கை சூழ்ந்த பல பசுமையான காட்சிகளையும் நீங்க ரசிச்சுட்டே போகலாம். Poolampatti யில் அப்படியே சுற்றி பார்த்துட்டு மீன் வறுவல் சாப்பிட்டுட்டு போனாலும் ரொம்ப திருப்தியாக இருக்கும். இந்த poolampatti பெரிய சுற்றுலாத்தலமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ரொம்ப பசுமையான காட்சிகளை, இயற்கையான காட்சிகளை நீங்கள் ரசிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக Poolampatti க்கு வரலாம். இந்த Poolampatti யில் படகு சவாரி செய்யறது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குன்னே சொல்லலாம். குழந்தைகளுக்கு இந்த படகு சவாரி நிச்சயம் பிடிச்சதா இருக்கும். நீங்கள் Poolampatti க்கு வரணும்னு பிளான் பண்ணால் poolampatti சுற்றி பார்த்துட்டு அப்படியே மேட்டூர் அணையும் சுற்றி பார்த்துட்டு வந்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். நெருஞ்சிப்பட்டிக்கும் Poolampatti க்கும் நடுவில் இருக்கிற இந்த காவிரி ஆறுல தான் இந்த படகு சவாரி நடக்குது.
ஐயா, அக்கறைக்குள்ள ரேட் எவ்வளோங்க? 20ஆ? இது டூர்னா? ஆ, 100க்கு ஒரு ஆளுக்கு 100ங்களா? ஆ. இப்போ அதுவும் போட்டு தான் நிற்கிறது போட்டுதாங்களா? ஓ, சேர்ல உட்காந்துட்டு போடுறது அதுவும் போட்டு. ஆமாங்க. இந்த படகு சவாரிக்கான கட்டணம் 20 ரூபாய் என்று சொன்னாங்க. இன்னொரு படகு இருக்கக்கூடிய காட்சி நீங்க பார்க்கலாம். ஸோ இந்த படகுல நீங்க சென்றாலும் இந்த ஆற்றை முழுவதும் சுற்றி காட்டுவாங்க. ஸோ இதற்கு கட்டணம் 100 ரூபாய். நிறைய குழந்தைகள், பெரியவர்கள்னு சொல்லிட்டு நிறைய பேர் குடும்ப குடும்பமாக இந்த பகுதிக்கு வருகை தருவதை பார்க்க முடியும். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் பிரஸ் பண்ணுங்க. அப்படியே ஆல்ல செட் பண்ணுங்க. நன்றி.
கலை மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.